ஹை ஃப்ரெண்ட்ஸ் அளவு ப்ளவுஸ்ல இருந்து அளவு எடுத்து எப்படி வந்து ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து பண்ணுறது அப்படின்றது அப்படின்றதுங்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டுக்கங்க ப்ளவுஸ்டைய பேக் ஹைட் வந்து பார்த்துக்கலாம் ப்ளவுஸ்டைய பேக் ஹைட் அப்படின்றது பதினாலை கால் வந்து இருக்குது பதிநாளைக்கால்ங்க வச்சுட்டு பேக் பார்த்தா ஒன்பது இன்ச் வந்து இருக்கு அதே பதினாலே கால் கீழே வச்சுட்டு ஆம்போ லென்த் வந்து பார்த்தா ஆறு இன்ச் வந்து இருக்குது ஆம்போல் எழுத்துங்கிறது இந்த சைடு தையல் வரைக்கும் பாருங்க ஆம்போல் ரவுண்ட் அப்படின்றது எட்டரை இன்ச் வந்து இருக்கு ஷோல்டர் ரெண்டே கால் வந்து இருக்கு ஸ்லீவ் லென்த் எட்டு இன்ச் இருக்கு ஸ்லீவ் ரவுண்டு மட்டும் உள்பக்கம் கைவிட்டு கை விட்டு இழுத்து பாருங்க ஆறரை இன்ச் வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து இருக்கு பிளவுசர் முன்பக்கம் வந்து திருப்பிக்கிங்க ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது ஏழு இன்ச்சு வந்து இருக்குது ஆனால் கஸ்டமர் வந்து கொஞ்சம் மேலே கேட்டாங்க நல்லா ஆறரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன் ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது இந்த டாட்டை தூக்கிவிட்டு சென்ட்ரு இந்த டாட் வரைக்கும் எடுத்துகிட்டு ப்ளவுஸை மடிச்சுட்டு இந்த ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம் ஃப்ரண்ட் ஹைட்டு பதிமூன்று இன்ச் வந்து இருக்குது அடுத்தது செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம் ப்ளவுஸை இப்போ நான் என்ன டேரக்ஷனில் வச்சுருக்கேனோ அது மாதிரி வந்து வச்சுக்கோங்க இங்கே வந்து ஊக்குப்பட்டி இருந்தால் எஜ்ஜிலருந்து அளவிடுங்க வீப்பட்டி இந்த சைடு தான் இப்படி விட்டுட்டு அளவிடுங்க எனக்கு ஊக்குபட்டி இருக்குது அளவு அளவெடுத்துக்கிறேன் பத்து இன்ச் வந்து வருது செஸ்ட் ரவுண்டு இப்போ நம்ம பேக் ஹைட் அப்படின்றது பதினாலே கால் அரை இன்ச் தையலுக்கு சேர்த்துனா பதினாலே முக்கால் வந்து மார்க் பண்ணிக்கலாம் கீழே அந்த அரை இன்ச் தையலையும் மார்க் பண்ணிக்கலாம் பேக் நெக் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது அடுத்தது ஆம்கோ லென்த் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச் அதையும் மார்க் பண்ணிக்கலாம் இதுக்கு ஓரளவு இது வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் தையலுக்கு இது ஆங்கோல் உயரம் இது வந்து பேக் நெக்கு இது செஸ்ட் ரவுண்ட் வந்து பத்து இன்ச் இருக்குது அப்படின்றனால நெக் ரவுண்ட் அப்படின்றது ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கலாம் நெக்கு வந்து லூஸ் ஆகாமல் இருக்கும் சோல்டர் ரெண்டே கால் ப்ளஸ் முக்கால் சேர்த்து மூணு வந்து எடுத்துக்கலாம் இங்கே இருக்கிற அஞ்சே முக்கால் அளவை இங்கே வச்சுட்டு செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பத்து அதில் இருந்து ஒன்றரை இன்ச் அதே பத்து கீழே வச்சுக்கங்க அதுல இருந்து ஒன்றரை இன்ச் எடுத்துக்கங்க இங்க 2 ரெண்டே முக்கால் அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க இந்த கார்னர் மட்டும் ஒரு லைன் போட்டுட்டு இதுலருந்து கரெக்டாக ஒரு இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கங்க சீடிய வச்சிட்டு ஆம்போல் வளைய வந்து போட்டுக்கங்க பேக் நிக்குக்கும் ஆம்போல் வளைய வந்து போட்டுக்கங்க ஆம்போல் ரவுண்ட் எட்டரை வந்து எடுத்தோம் எட்டரை இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம் எப்பயுமே ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து ஆம்போல் ரவுண்ட் வந்து செக் பண்ணுங்க ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்குது நான் மேலே ஏற்றி போட்டுக்கிறேன் இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம் அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம் ஸ்லீவ் கண்டிப்பாக ஜாயிண்ட் வந்து வரும் அதனால் உள் பக்கமாக இழுத்து முடிச்சுக்கலாம் ரொம்பவே கிராஸ் வந்து அதிகமாக இருக்குது அது எல்லாத்துக்கும் நம்ம லைன் போட்டு கட் பண்ணிக்கலாம் மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் லைன் வந்து போட்டுக்கலாம் இந்த ப்ளவுஸை அப்படியே வச்சு நான் ஸ்லீவ் லென்த்து வந்து எடுத்துக்கிறேன் அரை இன்ச் மேலே தையலுக்கு சேர்த்து அதே மாதிரி ஆம்போல் ரவுண்ட்லேயும் அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து மேலே எடுத்திருக்கேன் சரியான ஸ்லீவ் ரவுண்டு எடுத்திருக்கேன் இதுக்கு நேராக ஒரு லைன் போட்டுக்கலாம் மேலேருந்து கீழே எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம் நாலு இன்ச் வந்து இறக்கம் வந்து வேணும் அதனால் நாலு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம் இங்கேருந்து ஆம்போல் ரவுண்ட் அப்படின்றது எட்டரை அதிலிருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது ஆறரை ப்ளவுஸில் எடுத்த அளவு அதை வந்து வச்சுக்கலாம் ஆம்பூல் விளைவித வச்சுட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கோங்க இதுக்கப்புறமா நம்ம வந்து ஜாயிண்ட் வந்து போட்டுக்கலாம் அடுத்தது ஃப்ரண்ட் வந்து கிராஸ்ல தான் எடுக்க போறோம் பேக் பீஸை இதில் வச்சுட்டு cross வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குது அப்படின்றத ப்ளவுஸில் வந்து பார்த்துக்கலாம் ஃப்ரண்ட் நெக் வந்து ஏழு இன்ச் இருக்குது ஆனால் ஆறரை இன்ச் கஸ்டமர் கேட்டிருக்கனால நான் ஆறரை வந்து போட்டுக்கிறேன் நெக்கு கொஞ்சம் மேலே கேட்டாங்க இதை வச்சுட்டு அப்படியே பேக் சைடு வச்சு ஃப்ரண்ட் வந்து ட்ரேஸ் எடுத்துக்கங்க ரொம்ப ரொம்ப ஈஸி தான் ஃப்ரண்ட் கட்டிங் லைன் போட்டா போதும் ஈஸியாக வந்து கட்டிங் பண்ண முடியும் இந்த இடத்துல ஒரு இன்ட் போட்டுக்கோங்க அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ இருக்கு அப்படின்றத ப்ளவுஸில் வந்து பார்த்துக்கலாம் இந்த சென்டரை எடுத்துட்டு சோல்டரை ரெண்டாம் மடிச்சுட்டு ஃப்ரண்ட்டு ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம் பதிமூன்று இன்ச் வந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து இருக்கு மேலே சோல்டர்லேருந்து பதிமூன்று இன்ச் வந்து எடுத்துக்கலாம் நெக் ரவுண்ட் அப்படின்றது ரெண்டே முக்கால் டாட்டுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் ஒன் பாயிண்ட் ஃபோர் அதே அளவு தான் இந்த ரெண்டு சைடுமே நீங்கள் வந்து எடுத்துக்கணும் கீழே ஒன் இன்ச் வி மாதிரி போட்டுக்கோங்க ஆம்போல் டெப்த்துக்கு இருந்து ஒரு ரெண்டரை இன்ச் விட்டுட்டு ஆம்புல் டெப்த்து வந்து மார்க் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி ஃப்ரண்ட் நெக் வந்து ரவுண்ட் நெக் தான் அதை அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கலாம் ஷோல்டர் லூஸ் வந்து வரக்கூடாது அப்படின்றதுக்காக இங்கே ஒரு கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணிக்கலாம் டாட் வந்து பார்த்திங்கன்னா இது மூணு இன்ச்சும் இதை சென்டர் இங்க இங்கேருந்து ஒரு ரெண்ட ரெண்டே முக்கால் ஆங்கோல் டாட் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்து ஒரு நாலு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம் அடுத்தது பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம் ரெண்டு பீஸையும் ஒன்று மேலே ஒன்று வந்து வச்சுக்கோங்க அடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் வந்து லைன் போட்டுக்கோங்க இந்த கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம் கால் அதே கால் இங்கே வச்சுக்கோங்க இந்த சைடில் இருக்கக்கூடிய அளவு கால் வருது அரை முக்கால் வந்து எடுத்துக்கலாம் அடுத்தது மூணு பக்கம் இந்த மாதிரி பட்டியை எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிவிட்டு பட்டி கால் இருக்கு மார்க் பண்ணிக்கலாம் ரெண்டாவது பட்டி ரெண்டதா இருக்கும் அப்படியே வச்சுக்கலாம் மூணாவது பட்டி ஹைட் வந்து மூணே கால் வந்து இருக்கு மட்டும் மார்க் பண்ணிக்கிங்க ஸ்லீவ் வந்து கரெக்டாக இந்த கோட்ல இருக்க மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கங்க மீதி இருக்கிறதுல கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கலாம் இப்போ மெயின் கிளாத் மெயின் கிளாத்ல இந்த ஃப்ளவர் டிசைன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரே பக்கமா இருக்கு அதனால ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு தான் இருக்க முடியும் இந்த சைடு வாட்ரு வந்து வேஸ்ட்டு தான்

பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு பூ வந்து நேராக போகிற மாதிரி தான் வைக்கணும் அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கலாம் இந்த சைடில் பட்டிக்கு பீஸ் இருக்குது எடுத்துக்கலாம் துணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது நல்ல ஃப்ரீயாகவே இருக்குது துணி பட்டிக்கு இன்னுமே துணி அதிகமாக இருக்குன்றதுனால நான் இன்னூறு பட்டி கூட இந்த சைடு வந்து எடுத்துக்கலாம் அலோ ப்ரோஸ்லேருந்து அளவு எடுத்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ படிச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்